ஞானசம்பந்த தேவாரம் முதல் திருமுறை, திருப்பிரமபுரம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி. காடுடைய சுடலை பொடி பூசியென் உள்ளம் கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசியென் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரான் முனைநாட் பணிந்து ஏத்த அருள் செய்த. ஏடுடைய மலரான் முனைநாட் பணிந்து ஏத்த அருள் செய்த. பீடுடைய பிரமா புரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பீடுடைய பிரமா புரம் மேவிய பெம்மான் இவனன்றே. முற்றலாமயில நாகமொடேனும் முலை கொம்பவை பூண்டு. முற்றலாமயில நாகமொடேனும் முலை கொம்பவை பூண்டு. வற்றலோடு கலனா பலி தேர்ந்தென் உள்ளம் கவர் கள்வன். வற்றலோடு கலனா பலி தேர்ந்தென் உள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டலுடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த. கற்றல் கேட்டலுடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த. பெற்றம் மூர்ந்த பிரமா புரமேவிய பெம்மான் இவனன்றே. பெற்றம் மூர்ந்த பிரமா புரமேவிய பெம்மான் இவனன்றே.
நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவென் மதி சூடி. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவென் மதி சூடி. ஏர் பரந்த வின வெல்வளை சோரையென் உள்ளம் கவர் கள்வன். ஏர் பரந்த வின வெல்வளை சோரையென் உள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன? ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன? பேர் பரந்த பிரமா புறமேவிய பெம்மான் இவனன்றே. பேர் பரந்த பிரமா புறமேவிய பெம்மான் இவனன்றே. விண் மகிழ்ந்த மதி லெய்ததுமின்றி விலங்கு தலையோட்டில். விண் மகிழ்ந்த மதில் எய்ததுமின்றி விலங்கு தலையோட்டில். உண் மகிழ்ந்து பலி தேறிய வந்தின் உள்ளம் கவர் கள்வன். உண் மகிழ்ந்து பலி தேறி வந்தின் உள்ளம் கவர் கள்வன். மண் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்தவரை மார்பிற். மண் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்தவரை மார்பிற். பெண் மகிழ்ந்த பிரமா புறமேவிய பெம்மான் இவனன்றே. பெண் மகிழ்ந்த பிரமா புறமேவிய பெம்மான் இவனன்றே. ஒருமை பெண்மையுடையன் சடையன் விடை உறும் இவனென்ன? ஒருமை பெண்மையுடையன் சடையன் விடை உறும் இவனென்ன? அருமையாக உரை செய்யவமந்தென உள்ளம் கவர் கள்வன். அருமையாக உரை செய்யவமந்தென உள்ளம் கவர் கள்வன். கருமை பெற்ற கடல் கொல்ல மிதந்ததோர் காலம் இது என்ன? கருமை பெற்ற கடல் கொல்ல மிதந்ததோர் காலம் இது என்ன? பெருமை பெற்ற பிரமா புரமேவிய பெம்மானிவனன்றே. பெருமை பெற்ற பிரமா புரமேவிய பெம்மானிவனன்றே. மறை கலந்த ஒலி பாடலொடாடல் ஆரகி மகிழ்வேந்தி. மறை கலந்த ஒலி பாடலொடாடல் அலராகி மழுவேந்தி. இறை கலந்த வின வெல்வளை சோரையின் உள்ளம் கவர் கள்வன். இறை கலந்த வின வெல்வளை சோரையின் உள்ளம் கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த. கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த. பிறை கலந்த பிரமா புரமேவிய பெம்மானிவனன்றே. பிறை கலந்த பிரமா புரமேவிய பெம்மானிவனன்றே. சடை முயங்கு புனலன் அனலன் நெறி வீசி சதி செய்த. சடை முயங்கு புனலன் அனலன் நெறி வீசி சதி வெய்த. உடமுயங்கு மறவோடு இழிந்தெனது உள்ளம் கவர் கள்வன். உடை முயங்கு மறவோடு இழிதந்தென உள்ளம் கவர் கள்வன். கடை முயங்கு கழிசூழ் குளிர்காலம் பொன்னஞ்சிறகன்னம். கடல் முயங்கு கழி சூழ் குளிர்காலம் பொன்னஞ்சிறகன்னம். பெடை முயங்கு பிரமா புரமேவிய பெம்மானிவனன்றே.
பெடை முயங்கு பிரமா புறமேவிய பெம்மான் இவனன்றே. வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவேத்த. வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவேத்த. உயரிலங்கை அரையன் வலி செற்றெனது உள்ளம் கவர் கள்வன். உயரிலங்கை அரையன் வலி செற்றெனது உள்ளம் கவர் கள்வன். துயரிலங்கும் உலகிற் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம். துயரிலங்கும் உலகிற் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம். பெயரிலங்கும் பிரமா புறமேவிய பெம்மான் இவனன்றே. பெயரிலங்கும் பிரமா புறமேவிய பெம்மான் இவனன்றே. தானுதல் செய்திரை காணிய மாலொடு தண்டாமரை யானும். தானுதல் செய்திரை காணிய மாலொடு தண்டாமரை யானும். நீளுதல் செய்தொழியன் நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர் கள்வன். நீணுதல் செய்தொழியன் நிமிர்ந்தான் என உள்ளம் கவர் கள்வன். வாணுதல் செய்மகளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த. வாணுதல் செய்மகளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த. பேணுதல் செய் பிரமா புறமேவிய பெம்மான் இவனன்றே. பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. புத்தரோடு பொறியில் சமணும் புறம் கூற நெறி நில்லா.
புத்தரோடு பொறியில் சமணும் புறம் கூற நெறி நில்லா. ஒத்த சொல்ல உலகம் பழி தேர்ந்தெனது உள்ளம் கவர் கள்வன். ஒத்த சொல்ல உலகம் பழி தேர்ந்து என் உள்ளம் கவர் கள்வன். மத்த யானை மருகவ் உரி போர்த்ததோர் மாயம் இது என்ன? மத்த யானை மருகவ் உரி போர்த்ததோர் மாயம் இது என்ன? பித்தர் போலும் பிரமபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பித்தர் போலும் பிரமபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கையலர் மேய. அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர் மேய. பெருநெறிய பிரமா புறமேவிய பெம்மான் இவன் தன்னை. பெருநெறிய பிரமா புறமேவிய பெம்மான் இவன் தன்னை. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே.
திருச்சிற்றம்பலம்.